om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, இப்போது உன் மனக்குறை என்னவென நான் சொல்லட்டுமா? எதை செய்தாலும் தப்பு தவறாய் நடக்கிறது. எதிர்ப்பும் பகையையும் தவிர எந்த நல்ல மனிதர்களும் நல்ல உறவுகளும் நல்ல உதவியை செய்யக்கூடிய நட்புகளும் எனக்கு கிடைக்கவே இல்லை என்பதுதானே உன் மனவேதனை. ஒரு உண்மையை புரிந்து கொள். எதிரியும் பகையும் எப்போதுமே மனிதனுக்கு அவசியமான விஷயங்கள். அவர்கள் இருப்பதால் தான் மனிதர்களின் மனமே உறுதி நிறைந்ததாக இருக்கும். ஒரு எதிரி இருக்கிறான் என்பது உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உறுதி செய்வதற்கான விஷயம். எதிரி என்ன செய்து விடுவான்? நம்மளை தோற்கடித்து விடுவானோ? பகையாளி நம்மை கொல்ல முயற்சி செய்வானோ? பகையால் நம் வாழ்க்கை அழிந்து போய்விடுமோ என்கிற பயம் இருப்பதால் தானே உனக்குள் ஒரு வைராகியமும் உத்வேகமும் வந்து அவர்களை தாண்டிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும், அவர்களை காட்டிலும் முன்னேற்றம் மிகுந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என நீ துடித்துக் கொண்டிருக்கிறாய். எப்போதுமே எதிரியும் பகைவனும் மனிதனுக்கு அவசியமான விஷயங்கள். உனக்கு காலமும் நேரமுமாக இருந்து எல்லா விஷயங்களையும் நீ செய்ய வேண்டும் என நான் சொல்லிக்கொண்டே இருந்தாலும் வார்த்தைகளை காட்டிலும் உனக்கு அதிக பலத்தை கொடுக்கக்கூடியது உனது எதிரியும் பகைவனும் தான். எங்கே அவன் உன்னை விட மிஞ்சி விடுவானோ, அவர்கள் உன்னை விட அதிகமாக சந்தோஷமான மன நிம்மதியான வாழ்க்கையை பெற்று விடுவார்களோ என்ற யோசனையிலேயே அவர்களை கடந்து அவர்கள் கண் முன்னாலேயே சந்தோஷமாய் வாழ வேண்டும் என நீ நினைப்பது உண்மைதானே? உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு போகிறது என்பது போலத்தான் உன்னுடைய செயல்களும் எப்போதும் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும் என்பதை புரிந்து கொள். நீ யாருக்கு எதை செய்தாலும், நல்லதை செய்தாலும் சரி, கெட்டதை செய்தாலும் சரி, அது அவர்கள் வாழ்க்கையில் ஒரு விளைவை ஏற்படுத்துகிறது அல்லவா? நீ நல்லது செய்தால் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள், அவர்கள் மனம் சந்தோஷமடையும். நீ யாருக்காவது கெட்டது செய்தால் அதன் பலனாக அவர்கள் கஷ்டப்படுவார்கள், நிம்மதி இல்லாமல் துன்பப்பட்டு வேதனைப்படுவார்கள். ஆக உன்னுடைய சொல்லும் சரி, உன்னுடைய செயலும் சரி, இன்னொருவர் வாழ்க்கையிலும் அது பெரும் பாதிப்பை கொடுக்கிறது. நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு நிகழ்வை கொடுக்கிறதல்லவா? இதை புரிந்து நடந்து கொள். எப்போதும் உன் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என நீ நினைப்பது போல் மற்றவர்களும் நிம்மதியாய் ஆனந்தமாய் வாழ வேண்டும் என யோசிக்க பழகு. ஒவ்வொரு நாளும் உனக்கு மறைமுகமாக பல பாடங்களை நான் உணர்த்தி கொண்டும் மறைமுகமாக பல விஷயங்களை உன் வாழ்வில் நடத்தி கொண்டும் தான் இருக்கிறேன். நல்லது கெட்டது என ஒரு நாணயத்திற்கு இரு பக்கங்கள் இருப்பது போல்தான் உன் வாழ்க்கையிலும் இரு பக்கங்கள் இருக்கிறது என் செல்வமே. கஷ்டமான சூழ்நிலையும் சரி, நல்ல விஷயங்களும் சரி, நித்தமும் உன் வாழ்வில் ஏதாவது ஒன்று நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நாளை என்ற ஒன்று இருப்பதை நீ மறக்கவே வேண்டாம். கஷ்டமான சூழ்நிலை வரும்போது இதுவும் கடந்து போகும் என நினைத்துக்கொள்.
சந்தோஷமான சூழ்நிலை வரும்போது இது அப்படியே என் வாழ்வில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என வேண்டுதல் செய்து கொள். உன் எண்ணத்தில் நீ எதை யோசிக்கிறாயோ அதை நிச்சயம் நிரந்தரமாய் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். என்ன நடந்தாலும் சரி, நல்லது நடந்தால் அதிகமாக ஆடவும் வேண்டாம், கெட்டது நடந்தால் அடங்கி முடங்கி போகவும் வேண்டாம். எதையுமே தலைக்கு மேல் எடுத்து செல்லாமல் அதை பற்றி விமர்சிக்காமல் தூரமாய் இருந்து பார்த்து அமைதியாய் இருந்து விடுவதுதான் உனக்கு நலத்தையும் சுகத்தையும் கொடுக்கும். துக்கத்தை உன் வாழ்விலிருந்து தூக்கி அடித்து உனக்கு விருப்பமான விஷயங்களெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். விருப்பும் வெறுப்பும் உடையவன் தானே மனிதன். விருப்பு வெறுப்பு அற்றவன் இறைவன் அல்லவா? நல்வினையும் தீவினையும் உடையவன்தான் மனிதன். இரண்டிற்கும் அப்பாற்பட்டவன் உன் அப்பன் murugan. அதனால்தான் நீ புலன்களின் ஆசைக்கு கட்டுப்பட்டு நல்ல விஷயங்களையும் செய்கிறாய், தீய விஷயங்களையும் செய்கிறாய். ஆனால் புலன்களுக்கு கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan நீ செய்யக்கூடிய நல்ல செயல்களை உனக்கு சேர்த்து கெட்ட செயல்களை உன்னிடமிருந்து அகற்றுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இறைவன் சர்வ வல்லமை படைத்தவன் என்பதை அறிவாய்தானே? எல்லா வல்லமையும் படைத்த நான் நிச்சயமாக உனக்கு துணையாய் நின்று உன்னை துன்பப்படுத்தக்கூடிய விஷயங்களையெல்லாம் துரத்தி அடிப்பேன். கருங்கல்லில் தானே நான் இருக்கிறேன், என்ன செய்துவிடப் போகிறேன் என நினைக்காதே. உன் அப்பன் murugan இல்லை என்றால் ஓரளவு அணுவும் இந்த உலகத்தில் அசையாது. இறைவன் இல்லாத இடமென இந்த உலகில் எதுவுமே இல்லை என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நட்ட கல்லை தெய்வம் என நாலு புஷ்பம் சாத்தி சுற்றி வைத்தால் அது தெய்வமாகி விடுமா என ஒரு சிலர் கேட்கலாம். ஆனால் நட்ட கல்லும் பேசும். உன் அப்பன் murugan நான் அல்லவா உள்ளே இருக்கிறேன். என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு om muruga என நீ சொல்லினாலே போதும், எல்லா கஷ்டங்களும் பஞ்சு போல உன் வாழ்விலிருந்து பறந்து போய்விடும். என்ன ஒன்று, நீ சொல்லும் போது உன் மனதில் வேறு எந்த யோசனைகளும் கவலைகளும் சிந்தனைகளும் இல்லாமல் முழு மனதோடு என்னை நினைத்து என் நாமத்தை சொல்ல வேண்டும். உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களையெல்லாம் மாற்றி உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் பித்தளை பாத்திரங்களை தேய்த்து வைத்தால்தானே அதன் பளபளப்பு அப்படியே இருக்கும். அதே போல நித்தமும் உன் மனதிற்குள்ளும் உன் அப்பன் murugan என் நாமத்தை சொல்ல சொல்லதான் அதன் விளைவாக உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலகி உன் வாழ்க்கையும் பளபளப்பானதாக பிரகாசமானதாக இருக்கும். உன் எல்லா காயங்களுக்கும் அருமருந்தாக நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே அவசியமில்லை. மரணத்தை போன்ற நரகத்தை கொடுப்பது விஷத்தை விட கொடியது என்ன தெரியுமா? தேவையில்லாமல் உன் மனதில் வரக்கூடிய தீய எண்ணங்கள் தான். உன் துணிவும் தைரியமும் மூலமாக அந்த தீய எண்ணங்களையும் கெட்ட செயல்களையும் தூக்கி போட்டுவிட்டு இருளாகிய உன் வாழ்க்கைக்கு வெளிச்சமாக நீயே இரு. உன்னுடைய ஒளிமயமான நல்ல எண்ணங்கள் மூலமாக உன் வாழ்க்கையை அற்புதமாய் நான் மாற்றி அமைத்து காட்டுவேன் என் செல்வமே.
நீ செல்லக்கூடிய பாதையெல்லாம் உனக்கான வெற்றி பாதையாக இருக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய்? உன் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கொள். உன் அறிவு கண்களை விரித்து அவமானங்களைக் கண்டு தூக்கி போட்டாலே எல்லாவற்றையும் நான் உனக்கு சரி செய்து விடுவேன். வாழ்வில் என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்குள் இருக்கட்டும். மூளையில்லாத மூடர்களின் பேச்சை நினைத்து கவலை கொள்ளாதே. மனிதர்கள் 1000 பேர் என்றால் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் லட்சோப லட்சமாக இருக்கும். ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்வார்கள், ஆளுக்கு ஒரு விமர்சனங்களை சொல்லுவார்கள். யார் என்ன சொன்னாலும் எதையும் நீ பெரிதாய் நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கான விடியலை உனக்காகவே நான் விடியச் செய்ய போகிறேன். உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலை கொள்ளவோ வருத்தம் கொள்ளவோ அவசியமே இல்லை. எல்லா விஷயங்களையும் உனக்கு சிறப்பாய் செய்து முடிப்பேன் என் செல்வமே. அழகு உன்னை ஆளக்கூடாது, அறிவுதான் உன்னை ஆள வேண்டும். பிரிவு உன்னை ஆளக்கூடாது, தெளிவுதான் உன்னை ஆள வேண்டும். கொட்டும் தேனீக்களை தாண்டி அதற்குள் தானே சுவை மிகுந்த தேனும் இருக்கிறது. அப்படி கடினமான வாழ்க்கையை தாண்டி போனால் உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களும் விரைவில் நடக்கத்தான் போகிறது. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து நான் ஆசீர்வதிப்பேன். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகு. எப்போதும் உனக்காகவே ஆசீர்வதித்து அருள் செய்து கொண்டிருக்கும் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையின் குழப்பமான தருணங்களை எல்லாம் முடித்து வைத்து சந்தோஷமான நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய தருணங்களை உண்டாக்கப் போகிறேன். தெளிவாக இருக்கக்கூடிய உன் மனமானது இப்போது தெளிந்த நீரோடையாக மாறப்போகிறது. எல்லா விஷயங்களும் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி தெளிவையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் உனக்கு கொடுத்து அருள் செய்ய போகிறேன். இனிமேல் எப்போதும் நீ நிம்மதியாய் வாழ்வதற்கு உனக்கான நல்வழிகளை நான் காட்டிக்கொண்டே இருப்பேன். எல்லாமே நல்லதாக நடக்கும். என் அருளாசியால் நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அப்படியே உனக்கு நடத்தி முடித்து கொடுப்பேன். நான் இப்போது உன்னிடம் பேசிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையை நீ தைரியமாய் வாழலாம். நடக்கக்கூடிய எதுவும் தவறாக நடக்காமல் உனக்கான வாழ்க்கையை சரியாய் அமைத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன். இனி இதுதான் உன் வாழ்வில் நடக்கும். நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் மனமகிழ்ந்து வாழப்போகிறாய். ஓ முருகா.